Hi viewers and dear subscribers, welcome back to our channel Vsmileforever. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, முருகருக்கு பிடிச்ச ஒரு ஸ்பெஷலான பிரசாதத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முருகருக்கு படைக்கிற பிரசாதத்தில் ஒரு ஸ்பெஷலான இடத்த பிடிச்சிருக்கிறது வந்து thinai அரிசி. thinai அரிசியை வச்சு நம்ம புட்டு இல்லை தினையும் மாவும் தேனும் கலந்து பிரசாதமாக முருகருக்கு படைப்பாங்க. அந்த வகையில் நான் இன்றைக்கி thinai மாவும் தேனும் கலந்து தான் முருகருக்கு படைத்தோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம thinai அரிசி எடுத்து நல்லா அலசிட்டு அதில் இருக்கிற தூசு இதெல்லாம் போனதுக்கப்புறமா அதை வந்து நீங்கள் ஒரு துணியில் உலர்த்திட்டு அதுக்கப்புறமா அதை வறுத்து எடுத்துக்கலாம். அப் நான் வந்து வெறும் தண்ணியை மட்டும் நல்லா ட்ரையாக வடிச்சிட்டு அதுக்கப்புறமா அதை வறுக்கிறேன். thinai அரிசியை அலசினதுக்கப்புறமா ஒரு ஒயிட் துணியில் நல்லா காய வச்சு அதோட ஈரமெல்லாம் போனதுக்கப்புறமா வறுக்கும்போது வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். நான் வந்து உலர வைக்காமல் அப்படியே பாத்திரத்தில் ஆட் பண்ணி வறுத்ததுனால லைட்டாக பாத்திரத்தில் ஒட்டுச்சே தவிர நம்ம அதை அப்படியே நல்லா கலரி விட்டுட்டே இருந்தோம்னா அந்த ஈரமும் ஃபுல்லாக ட்ரை ஆகி நல்லா வறுபட்டுரும். எனக்கு நல்லா வறுபட்டுருச்சு. அதுக்கப்புறமா நான் அதை மிக்சியில் ஆட் பண்ணி நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா பாத்திரத்தில் கொஞ்சம் நெய் விட்டு அதில் நீங்கள் முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா இது மாதிரி எந்த நட்ஸ் தேவையோ அதெல்லாம் நீங்கள் அதில் ஆட் பண்ணி நல்லா வறுத்துட்டு அதே மாதிரி நம்மளோட thinai அரிசி மாவையும் அதில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நெய் ஆட் பண்ணும்போது அதோட ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இன்னும் வேணுன்னா கூட நெய் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் நெய் ஆட் பண்ணியிருந்தேன். நெய்லேயே thinai maavu ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு சிம்மில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துப்போம். இந்த நல்லா வறுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டு இது கூட தேன் மிக்ஸ் பண்ணி உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஆற விட்டுட்டு இதில் தேவையான அளவு நீங்கள் தேன் ஆட் பண்ணி உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேனை ஆட் பண்ணி நல்லா பெசரி விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் தேன் ஆட் பண்ணி உருண்டைகளாக பிடிச்சிக்கிட்டேன். மாவு வந்து நீங்கள் நல்லா ஃபைனாக அரைக்கலைன்னா உருண்டை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஹா கஷ்டமாக இருக்கும். அதனால நீங்கள் வந்து அரைக்கும் போதே மாவை நல்லா அரைச்சி ஃபைனாக நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தேனை நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணி அப்புறம் வந்து நம்ம அதை உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். நான் எங்கள் வீட்டில் சஷ்டிக்காக முருகருக்கு thinai மாவும் தேனும் செஞ்சேன். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு சாமிக்கும் ஸ்பெஷலான பிரசாதம்னு தனியாக செஞ்சு சாமிக்கு படைப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் ஊரில் சாமிக்கு படைக்கிற பிரசாதத்தை எங்கள் கூட கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதை நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.